வணக்கம் எல்லாருக்கும் வணக்கங்க. சாரி ஃபார் மேடையில் இருக்கிற பெரியவங்களுக்கு வணக்கம். சார், இங்க வந்து தீர்மானங்கள் பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்றாங்க. நமக்கு இந்த தீர்மானங்கள் பத்தி எதுவுமே நமக்கு தெரியாது. இப்போ வந்து நிறைவேற்றப்பட்டதுன்னு சொல்லி கரகோஷம் அனுப்புறாங்க. எந்த தீர்மானத்தை பத்தி யாருக்காவது நமக்கு முன்னாடி
எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை, படித்துக் கொண்டிருக்கிறார்கள். Your honour.
So அதனால வந்து அந்த தீர்மானங்கள் வந்து நமக்கு எதுவுமே முன்னாடி அனுப்பப்படவில்லை. ஒவ்வொரு தீர்மானத்துக்கும் நம்ம கிட்ட வந்து ஓட்டு கேட்கணும், மொத்தத்துக்கு கேட்கக்கூடாது. அந்த மாதிரி சட்டத்துல இடம் இல்லை. ஜனநாயகப்படி ஒவ்வொரு தீர்மானம் என்னென்னு கேட்கறாங்கன்னு சொல்லி நமக்கு தெளிவா தெரியணும், எதுக்காக பண்ணாங்க தெரியணும். அதை அப்படியெல்லாம் ஆமோதிக்க முடியாதுங்கிறத என்னோட வேண்டுகோள்.
இந்த படிச்ச தீர்மானத்துல எந்த தீர்மானம் உங்களுக்கு ஆட்சேபம் அது மட்டும் சொல்லுங்க. அம்மா, இந்த தீர்மானம் ஏகமானதா? தீர்மானத்தை நிறைவேற்ற கை தூக்குப்பா. கைகள் 23 பேர் படிச்சதில்ல கேட்க வேண்டியதுதானே?
பெருமதிப்புக்குரிய தயாரிப்பாளர்களுக்கு என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். கொஞ்சம் அமைதியா இருங்க, பொதுக்குழு நல்லபடியா நடக்கட்டும். பொதுக்குழு அமைதியா நடக்கட்டும். என்னுடைய அண்ணன் வந்து ஒவ்வொன்றா படிப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் உள்ளதுக்கு ஒப்புதல் கொடுங்க. ஒரே ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணிக்கிறேன். 5 ஆண்டுகள் இந்த நிர்வாகம் வந்து பயணிச்சிருக்கு. 5 ஆண்டுகள்ல செய்து முடிக்க வேண்டியதை இப்ப தீர்மானம் இப்பதான் போடுறோம். அது வந்து வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
அதாவது வந்திருக்கும் தயாரிப்பாளர்களுக்கு வணக்கம். இப்ப சார் வந்து செயலாளரா அவருடைய கடமையை செய்யறாரு. நாம எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இன்னும் யாரும் ஒப்புதல் எதற்கும் தரவில்லை. இதை திருப்பி ஒவ்வொன்றா கேட்டு உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுவாங்க, கேட்பாங்க. நீங்க ஓகே சொன்னாங்க ஒப்புதல். Thank you.
23 தீர்மானம் படிச்சிருக்கிறோம். அதுல ஏதாவது ஆட்சேபம் இருந்தா சொல்லுங்க. ஒண்ணு திரும்பி படிச்சுட்டு இருக்க முடியாது. 23 தீர்மானம் படிச்சோம்ல, அதுல ஏதாவது ஆட்சேபம் இருந்தா சொல்லுங்க, பேசலாம்.
செல்வா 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 செல்வா, ஒரு நிமிஷம் செல்வா, ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கங்க. அத ஒரே நிமிஷம் சொல்ல கேள்பா. நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையில வந்து இந்த 5 வருஷம் சங்கம் தெரியுமா உனக்கு? ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க. அதாவது முன்னாடி இருந்தது வந்து ஒரு 700 தயாரிப்பாளர் இருந்தாங்க, அப்புறம் 900 ஆச்சு, 1100 ஆச்சு, இன்னைக்கு 1100 ஆச்சு. இன்னைக்கு நடப்பு சங்கம் சொல்லி நம்ம குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு போய் வந்து அவ்வளவு ப்ராப்ளங்கள் இருக்குது. ஒரே சொல்லி முடிச்சிடறேன், சொல்லி முடிச்சிடறேன். அண்ணா, யார் சொல்றது? இல்லண்ணா இல்லண்ணா இல்லண்ணா, அண்ணா, ஒரு நிமிஷம் உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க, கருத்தை சொல்ல நான் கேட்டுக்கிறேன் உங்களுக்கு வந்துட்டு. சரியா? பேசு சார், படிச்சாச்சு சார். அன்பார்ந்த சார் தயாரிப்பாளர்களே, இப்ப 23 தீர்மானம், ஒரு நிமிஷம், 23 தீர்மானங்கள் படிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஓகே சொல்லக்கூடிய தயாரிப்பாளர் கை தூக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அவ்வளவுதான் உங்களுக்கு.
தீர்மானம் நிறைவேறிச்சு.
இல்ல 10 பேர் தூக்குனா தீர்மானம். ஏங்க அந்த மாதிரி?
மேடையில் இருக்கிற இவருக்கு மட்டும் நிறைவேறல. இவர் கூட படிக்க முடியாது, நீ போய் படிச்சு மேடையில இருக்கிற இவருக்கு மட்டும் புரியல.
சார், எந்த தீர்மானம் புரியவில்லை, யார் எந்த உறுப்பினருக்கு தெரியவில்லை. தயவு செஞ்சு எல்லா தீர்மானம் திருப்பி படிக்க வேண்டும்.
ஹலோ ஹலோ, நான் சொல்றத ஒரு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் கேளுங்க. 23 தீர்மானத்துல அரசு சம்பந்தப்பட்டதை ஒரு 17 தீர்மானம் சொல்லிட்டாங்க. அதுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லை. ப்ரொடியூசருக்கு அது தேவைப்படாத விஷயம். தேவைப்படுற விஷயம் 3 சொல்லியிருக்கிறாங்க. அது நடக்குமா நடக்காதுன்னு தெரியாது. அதனால இந்த தீர்மானத்தை வந்து ஒண்ணுக்கு கையெழுத்தாக தூக்கும் சொல்றது ஏற்றுக்க முடியாது. எது எதுக்கு கையெழுத்து தூக்கணுமோ அதுக்கு தூக்குவான், அதை புரிஞ்சுக்கங்க.
இல்ல ஒரு செகண்ட், இல்ல இல்ல இருங்க, ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். என்ன ஒரு நிமிஷம் கேக்குறீங்களா கேட்க மாட்டீங்களா? இதை கத்துறதுனால ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு செகண்ட் இருங்க. என்ன தீர்மானம் வந்து ஆட்சேபனை உள்ளதோ அதை வந்து மறுபடியும் சொல்றேன். இல்ல எல்லாரும் பேசும்போது செல்வம் சார்,
இல்ல இல்ல, தீர்மானங்கள் வந்து சார் கசாலி சார், நீங்க இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க எத்தனை மணிக்கு வந்து உள்ள வந்து கேட்டீங்க? யூனியன் நீங்க எத்தனை மணிக்கு வந்து கேட்டீங்க? அது கிடையாது. சொல்றதை கேளுங்க. தீர்மானங்கள் படிக்கப்படும். மறுபடியும் எல்லாரும் பேச போறோம். நிர்வாகிகள் பேசும்போது உங்களோட ஆட்சேபனை தீர்மானத்துல இருந்தா சொல்லுங்க, அதை அந்த நேரம் பேசுங்க. ஓகேங்களா? நாங்க பேசாம என்னங்க பேச போறீங்க? நீங்க தான் வாட்ஸ்அப்ல தான் பேசுறீங்களா? அப்புறம் என்ன? இல்ல, எல்லாரும் படிக்கும் போது படிப்போம் சார். மறுபடியும் தீர்மானங்கள் சொல்லப்படும். அப்ப வந்து நீங்க பேசுங்க சார், அப்ப பேசுங்க. ஆட்சேபனை உள்ளவங்க எழுதி கொடுப்பா.
செல்வா செல்வா செல்வா, ஒரு நிமிஷம் இருப்பா. எல்லாரும் புரிஞ்சுக்கலப்பா, ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்க. செல்வா செல்வா செல்வா, இந்த சங்கம் 1500 பேருக்கு பொதுவான சங்கம். உனக்கு வந்து கிடையாது. உன்னோட கருத்தை மட்டும் சொல்லு, உன்னோட கருத்தை மட்டும் சொல்லு. அண்ணே, அதானே உன்னோட கருத்தை மட்டும் சொல்லுவேனே.
Hello please
திருப்பி படிக்கிறோம், சொல்லுங்க. இப்ப அடுத்த சப்ஜெக்ட் போலாம். வரவு செலவு கணக்கை பொருளாதார படிப்பார்.
please please. ஹலோ,
அமைதியா இருப்பா.
கொடுக்கட்டும். உங்களுக்கு ஏதாவது ஆப்ஜெக்ஷன் இருந்தா சொல்லுங்க ப்ளீஸ்.
அதான்
இருங்க.
பொருளாளர் வரவு செலவு கணக்கை சமர்ப்பிப்பார்.
வணக்கம். தமிழ் தயாரிப்பு சங்க உறுப்பினர்கள் மேடையில் வைத்திருக்கும் S V Sekar sir, Radha Ravi sir, S A Chandrasekhar sir மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள், ஆஃபீஸ் பேரர்ஸ் அவர்களுக்கும் எனது வணக்கங்கள். சார், எல்லாருக்குமே வந்து 2023 சரி, 2023 மே மாதம் நம்ம வந்து எலெக்ஷன் பண்ணி வந்து நம்ம பதவி எடுத்தது 2023 May month. அதுல இருந்து எல்லா கணக்குகளும் உங்களுக்கு அமைச்சிருக்கோம். எல்லாமே கொரியர்ல அமைச்சிருக்கோம். நீங்க அந்த அக்கௌண்ட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அதுல ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கேட்கலாம். ஸோ டோட்டல் அக்கௌண்ட்ஸ் உங்களுக்கு அமைச்சிருக்கோம்.
ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.
ஒரு காமனாக வந்து 5, 7, இந்த ஒரு 2.5 வருஷத்துல, அதாவது 30 மந்த்ல, 30 மாசத்துல நடந்ததை ஒரு சுருக்கமாக சொல்லிடுறேன். பட் அக்கௌண்ட்ஸ்ல எல்லாமே டீட்டெயில் இருக்கு. உங்களுக்கு யாருக்கு எது வேணா கேட்கணும்னாலும் நீங்க எனக்கு ஃபோன் பண்ணிட்டு கவுன்சில் வந்துட்டீங்கன்னா டீட்டெயிலாக புரிய வைக்கலாம்.
சார் சார்
இங்க நீங்க ஏதாவது கேட்டால் கூட தெரிஞ்ச அளவுக்கு
இல்ல, இப்ப கேட்கணும். அக்கௌண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா இப்பயே கேளுங்க.
ஆ சரி, பேசுங்க.